வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் தான். என்னென்னா, ஸோ எல்லோரும் கேட்டுட்ருக்க, என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வியும் கூட, அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த கேள்விகள் நிறைய இருந்திருக்கும். ஸோ என்னென்னா, இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து என்னென்னா ஒரு முக்கியமான பிரச்சனைனா, எவ்வளோ மாத்திரை எவ்வளோ மருத்துவம் பார்த்தாலும் சர்க்கரையின் அளவு குறையவே மாட்டேங்குது. ஸோ அதுக்கான காரணம், முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஜென்ரலாக சுகர் எப்படி வருது, சுகர் அதாவது டயபெட்டிஸோட டைப்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்குவோம். ஷார்ட்டாக இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மெயின் முக்கியமான ரோல் வந்து நம்ம உடலில் ஒரு உறுப்பு வந்து சர்க்கரையின் அளவை வந்து லோவாக வச்சுக்கிறதுக்கான முக்கியமான உறுப்புகள் என்னென்னா பேன்கிரியாஸும் அண்ட் லிவர் தான். ஸோ என்ன அப்படின்னா, ஸோ இந்த பேன்கிரியாஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, நார்மலாக வந்து நம்ம சாப்பிடும்போது உணவு உண்ணும்போது ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும்போது பேன்கிரியாஸில் இருக்கிற செல்ஸுகள் மூலமாக இன்சுலின் சுரக்கப்பட்டு அந்த இன்சுலின் என்னென்ன பண்ணும், பிளட்டோட பிளட் சுகர் லெவலை வந்து லோயரிங் பண்ணி வைக்கும். இன்னொன்று வந்து சாப்பிட்டு செரிமானம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அதுக்கப்புறம் கிடைக்கிற குளுக்கோஸ் எல்லாத்தையும் லிவர் வந்து கிளைக்கோஜனை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும். ஸோ இந்த மாதிரி இன்சுலின் வந்து ஒன்று பிளட்டில் இருக்க குளுக்கோஸ் லோயர் பண்ணி வைக்கிறதுக்கும் அதிகமாகும்போது லோயர் பண்ணி வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாவது வந்து இந்த ஏதாவது ஒரு நம்ம உடலுக்கு தேவை அதிகமாக வந்து எனர்ஜி வந்து தேவைப்படுது, திடீர்னு ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது இல்லை அதிகப்படியான வேலைகள் பண்ணுறோம், அந்த மாதிரி சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எனர்ஜி அதிகமாக தேவைப்படும் போது குளுக்கோஸ் தேவைப்படுது இல்லைங்களா. ஸோ அப்போயும் என்ன பண்ணுன்னா இன்சுலின் வந்து லிவரில் இருக்கிற குளுக்கோஸை வந்து எடுத்துகிட்டு வந்து லிவர் வந்து என்ன பண்ணும், குளுக்கோஸை ரிலீஸ் பண்ணிவிடும். அந்த குளுக்கோஸை வந்து இன்சுலின் எடுத்துகிட்டு வந்து நம்ம செல்ஸ்க்கு வந்து எனர்ஜியை கொடுக்கறது வேலையும் பண்ணுது. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சுகர் லெவலை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு போய் இன்சுலினோட ஃபங்க்ஷன்ஸும் இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது இப்போ டயபெட்டிஸ்ங்கிறது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு என்னென்ன டைப்பு இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு டைப் வந்து auto immune auto immune disorder அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுடைய உள்ளே இருக்க இம்யூனிட்டி செல்ஸே வந்து நமக்கு எதிராக வந்து ஆப்போசிட்டாக வேலை செஞ்சு சுகரை ஏற் அதாவது பிளட் சுகர் லெவலை வந்து அதிகப்படுத்துறது ஒன்று. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா டைப் ஒன்று. அந்த டைப் ஒன்றுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்சுலினால தான் வந்து குளுக்கோஸ் எடுத்துகிட்டு போக முடியுது இல்லைங்களா. ஸோ அந்த இன்சுலின் வந்து சுத்தமாக சுரக்காமல் போகிறது, அதாவது ஜெனட்டிக்காக, அதாவது பிறக்கும் போதே வந்து அவங்களுக்கு வந்து பேன்கரசிங் ஃபங்க்ஷன் வந்து சரியாக இல்லாமல் இன்சுலின் வந்து சுத்தமாக சுரக்காமல் போகிறது பார்த்தீங்களா, அதுதான் வந்து டைப் ஒன்று. டைப் டூ அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒன்று இன்சுலின் வந்து கம்மியாக சுரந்து சுரக்கிறதுனால வருது, இல்லைன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் கண்டிஷன் வர்றதுனால வர்றது தான் வந்து டைப் டூ. மூணாவது அடுத்தது வந்து ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ். ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்ங்கிறது வந்து டூரிங் ப்ரெக்னென்சி எப்போ வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து ப்ரெக்னென்சி டைமில் மட்டும் பிளட் சுகர் லெவல் அதிகமாகி ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்து நார்மலாக மெயின்டெனன்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து மோனோஜெனிக் டயபெட்டிஸ் அப்படிங்கிறது. மோனோஜெனிக் டயபெட்டிஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதர் மெடிக்கேஷன்ஸ் வேறு ஒரு உடலில் இருக்கிற கண்டிஷன்ஸ்க்காக மெடிசன்ஸ் எடுத்து அதனால ஜெனட்டிக் மியூட்டேஷன் ஆகி அதனால டயபெட்டிஸ் வர்றது வந்து மோனோஜெனட்டிக் டயபெட்டிஸ் அப்படிங்கிறது. ஸோ இப்போ வந்து கொஷினுக்கு வருவோம். அதாவது என்னென்னா, இந்த சர்க்கரையின் அளவு ஏன் குறையாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு மருத்துவர் கொடுக்குற மருந்துகளை வந்து கரெக்டாக என்ன டோசேஜ் கொடுக்குறாங்களோ அந்த டோ டோசேஜை வந்து கரெக்டாக எடுத்துக்கிறது, அதாவது இன்அடிக்கேட் டோசேஜ் எடுத்துக்கிறது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிற மெடிக்கேஷன்ஸ் கரெக்டாக எடுக்காமல் இருக்கிறது. அப்புறம் வந்து அவங்க சொல்கிற டைமுக்கு ஒரு சில மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா மீல்ஸ் அப்போ, அதாவது சாப்பிட்ட உடனே எடுக்கணும், இல்லை சாப்பாடுக்கு முன்னாடி எடுக்கணும் அப்படின்னு உங்கள் மருத்துவர் சொன்னாங்கன்னா அதை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயங்களில் ஒரு லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ், அதாவது உங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணணும். சில டயட்டுகள், சரி டெய்லி வந்து ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணி கொண்டு போக முடியும். ஒபேசிட்டியாக இருந்தாலும் கண்டிப்பாக சுகர் லெவல் வந்து மெயின்டெனன்ஸ் ஆகுது. அப்போ அந்த ஒபேசிட்டியை குறைக்கிறதுக்கான என்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து அதுக்கான மருந்துகளை எடுத்து, ஒபேசிட்டிக்கு வந்த காரணத்துக்கான மருந்துகள்லாம் எடுத்துக்கிட்டு சில சின்ன சின்ன டெய்லி வந்து கண்டிப்பாக சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க டெய்லி ஒரு எக்ஸசைஸும் அதோட நம்ம டயட் மெயின்டெனன்ஸும் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ அப்போ டயட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்னா அதிகமாக இருந்தால் ப்ரோட்டீன் டயட் தான் எடுத்துக்கணும், கார்போஹைட்ரேட் டயட்டை வந்து கம்மி பண்ணிடணும், ப்ரோட்டீன் டயட்டும் அது குட் ஃபேட் ஃபுட்டாகவும் எடுத்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டயபெட்டிஸ்னு ஒன்று வந்துட்டாலே எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இன்சுலின் கம்மியாக சுரக்கிறதுனால மட்டும்தான் டயபெட்டிஸ் வருது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ இன்சுலின் கம்மியாக சுரக்கிறதுனால வருதா, இல்லை இன்சுலின் சுரக்காமலே இருக்கிறதுனால வருதா, இல்லை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா இன்சுலின் வந்து குளுக்கோஸை உடம்புக்கு எடுத்துகிட்டு போனாலும் செல்ஸை வந்து அதை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத முதல் நீங்கள் டெஸ்ட் பண்ணி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக இல்லை இன்சுலின் கம்மியாக சுரக்குதான்றதுக்கான டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதுக்கான மருந்து எடுத்துக்கிட்டிங்கனாலும் கண்டிப்பாக வந்து சுகர் லெவலை மெயின்டெனன்ஸ் பண்ணலாம். அப்புறம் சப்போஸ் வந்து உங்கள் உடலில் வேறு ஏதாவது ஹைப்பர் டென்ஷனோ, பிபி அதிகமாக இருக்குது, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, இல்லை வேறு கிட்னி டிசீஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட் டிசீஸ் இருக்குது, ஹார்மோனல் இம்பேலன்ஸு, இல்லை ஸ்ட்ரெஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருந்தால் அதுக்கான மருந்துகள் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு சுகர் லெவல் வந்து மெயின்டெனன்ஸ் ஆகும். அப்புறம் சில சமயங்களில் நீங்கள் வேறு ஒரு நோய்க்காக மருந்து எடுக்கும்போது ஏதாவது ஸ்டீராய்டு மெடிசன்ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது அதனோட சைடு எஃபெக்ட்னாலையும் உங்களுக்கு சுகர் லெவல் வந்து மெயின்டெனன்ஸ் ஆகாமல் போய் அதிகமாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜிக்கலாக டிஸார்டர்ஸ் இருக்கிறது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து எப்போ பார்த்தாலும் டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க. ஒன்று வேலையினால் காரணமெல்லாம் இருக்கலாம், இல்லை ஃபேமிலி வைஸ் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு டிப்ரெஷன், ஒரு ஆன்சைட்டி, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, சில சமயங்கள் இந்த மாதிரி நோய் இருக்குதேன்னு நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் லெவல் வந்து மெயின்டெனன்ஸ் ஆகாது. அப்போ எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு சுகரோட லெவல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து மேபி அவங்களுடைய கண்டிஷன் ரொம்ப மீறி காம்ப்ளிகேட்டடாக, அதாவது நர்வ்ஸில் ரொம்ப பாதிக்கப்பட்டு, கிட்னி பாதிக்கப்பட்டு, கண்ணில் டயபெட்டிக் நெஃப்ரோ இதெல்லாம் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சுகர் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுறது சிரமமாயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்கலாக, அதாவது என்னென்னா சில சமயங்களில் வந்து ஒரு சிலர் உடலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தாத்தா பாட்டி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி டயபெட்டிஸ் இருந்திருக்கலாம். ஸோ அது மாதிரி ஜெனட்டிக் ஃபேக்டராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியுமே தவிர அது வந்து உடனே வந்து குறைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் அமைப்புகள், உங்களுடைய உடலில் வந்து குளுக்கோஸ் எந்த அளவுக்கு அப்சர்ப்ஷன் ஆகுது, அந்த பாடி மெட்டபாலிசம் எப்படி நடக்குதோ, இதெல்லாம் வந்து பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சுகர் லெவலை மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ நான் இப்போ சொன்ன காரணங்கள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு பார்த்து அதை கரெக்ட் பண்ணி கொண்டு போய்க்கிங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்துக்கிற மருந்துகள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா செல்ஸில் வேலை செய்கிற, இயற்கையாக வேலை செய்கிற மருந்துகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் சுகர் லெவலை மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு போகலாம். அதே மாதிரி சுகருக்கான மெடிசின்ஸ் வந்து ஹோமியோபதியில் இருக்குது. அதுக்கான மருந்துகள் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.